என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ என்னவென்று செவிகொடுத்து கேட்பாயா? ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து அழுது கொண்டிருக்கின்றது. அது வேறு யாரும் இல்லை, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவுதான். இவர் அழுவதற்கான காரணத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். அதனை உடனே நீ தீர்த்து வைக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று மகாலய அமாவாசையின் நாளில் ஒரு ஆத்மாவின் அழுகுரல் கேட்பது என்பது நாம் அவ்வளவு விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. இதை என்னவென்று நீ தீர்த்து கொடுக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ விட்டுவிடக்கூடிய காரியமும் அல்ல. என் குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு கூட காரணமாக இருக்கலாம். ஏனென்றால் ஆத்மாவினுடைய அழுகுரல் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களை நிம்மதியாக இருக்க விடாது. அதனால் அவர்களினுடைய அழுகையை நிறுத்தினால்தான் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். இந்த நேரம் கருப்பன் சொல்கின்ற வாழ்க்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். உன்னோடு இந்த கருப்பன் முன்வந்து நிற்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கிறது ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நான் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எந்த நேரம் எந்த விஷயத்தை உனக்கு நடத்தி உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதுவாகவே நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்பன் நினைத்ததை நினைத்தது போல உனக்கு நடத்திவிட வேண்டி நான் எண்ணுகின்றவன் அல்லவா? எப்பொழுதும் உன் வீட்டை சுற்றி சுற்றி வருபவன் உன் அப்பன் கருப்பன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன் வீட்டை சுற்றி வந்த நேரம் அங்கு ஓர் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கருப்பன் அவர்களை பார்க்கும் பொழுது சட்டென்று அந்த அழுகை சத்தம் மறைந்து விடுகின்றது. கருப்பன் திரும்பியதும் மீண்டும் அந்த அழுகுரல் கேட்கிறது. எங்கே இது யார் இப்படி அழுது கொண்டிருப்பது என்று சொல்லி கருப்பன் நானும் அவர்களை யாரென்று காண முயற்சி செய்த பொழுது நான் புரிந்து கொண்டேன். சமீபத்தில் இந்த உலகத்தை விட்டு சென்ற ஒருவரினுடைய ஆத்மாதான் அது என்பதனை. இந்த ஆத்மா உன் வீட்டை சுற்றி சுற்றி இந்த மகாலயபட்ச நாட்களில் அழுது கொண்டே இருக்கின்றது.
எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று அவர்கள் தெரிந்து கொள்ள நினைத்தார்களா என்று தெரியவில்லை. இந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் வரவும் இல்லை, வெளியேதான் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? மகாலயபட்ச நாட்களில் ஆத்மாக்கள் அவரவர் இல்லத்திற்கு வருவதற்கு அனுமதி கொடுக்கப்படும். அந்த 15 நாட்கள் அவர்கள் இங்கிருந்து விட்டு தன் குடும்பத்தோடு நல்லபடியாக அவர்கள் இங்கு இருந்து விட்டு தான் செல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆத்மாவும் அதுபோலத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற சூழ்நிலைகளை கண்டதும் அவர்கள் உள்ளே வராமல் வெளியே நின்றே கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு என்ன காரணம்? காரணம் உன் வீட்டில்தான் இருக்கின்றது. அதனால் இப்பொழுதே கருப்பன் சொல்வதை என்னவென்று கேட்டு நீ அவர்களை உள்ளே வரவழைத்து விட வேண்டும். ஏனென்றால் இன்றோடு நேரம் முடிவடைகின்றது. அமாவாசை திதி முடிவடைந்ததும் அவர்கள் அங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே எல்லோருக்குமே நாம் விரும்புகின்ற ஒருவர் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அவர்களை நினைத்து நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருப்போம். எப்பொழுதும் எதையாவது யோசித்து யோசித்து நாம் மனம் வருந்தி கொண்டிருப்போம். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகுதியான கவலைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். எல்லா நிலையிலும் நாம் இருக்கும் இந்த நேரம், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக்கி கொடுக்கக்கூடிய நேரம். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு எல்லா வகையிலும் நான் சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எதையுமே உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லக்கூடிய திறமை பெற்றவன் அல்லவா? அதனால் அப்பன் எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்தாலும் அந்த விஷயத்தை நான் உனக்கு கவனமாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனம் தடுமாறிவிடக்கூடாது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது நீ என்னவெல்லாம் யோசிக்கிறாய், ஏதுவெல்லாம் சிந்திக்கிறாய் என்பதனை முதலில் நீ கணக்கில் எடுத்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வந்து உனக்காக வழி நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கும் என்பதுதான் உண்மை.
இனிமேல் எந்த இடத்திலும் நாம் கலங்கி நிற்காமல் கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த ஆத்மாவை நீ உள்ளே வரவழைத்து விடு. என் குழந்தையே, இந்த ஆத்மாவானது உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பார்த்து அழுததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உன் வீட்டிற்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கு இல்லை. அவர்களை நினைப்பதற்கு யாருக்கும் நேரம் இல்லை. எல்லோருமே ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது ஒரு வருடம் கழியவில்லையே இவர்கள் இறந்து என்று சொல்லி அந்த விஷயத்தை கணக்கில் கொள்ளாமல் இருந்து விட்டார்கள். எத்தனை நாட்களானாலும் சரி, அவர்களுக்கென்று கிடைத்திருக்கின்ற இந்த நாளில் அவர்கள் உன் இல்லம் தேடி வருவது உறுதியல்லவா? அவர்கள் உன்னை தேடி வந்து உனக்கு விஷயங்களை நடத்துவது உறுதியல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதை என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டாமா? இதை என்னவென்று உணர வேண்டாமா? மகாலயபட்சம் அவர்கள் வருவார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அதில் இன்னும் சிலர் தன்னுடைய முன்னோர்களை பற்றி எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்வதே கிடையாது. எதையுமே கண்டுகொள்ளாமல் அவர்கள் உண்டு அவர்கள் வேலையுண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் முன்பு இதையெல்லாம் அத்தனை கவனத்தோடு செய்தவர்கள்தான். தன் முன்னோர்கள் தன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று எல்லா விஷயங்களையும் செய்தவர்கள்தான். ஆனால் வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை சந்தித்ததனாலும் அதிகமான வேதனைகளை சந்தித்ததனாலும் யார் மீதும் இவர்களுக்கு நம்பிக்கை என்ற ஒன்று இல்லாமல் போய்விட்டது. ஏன் தெய்வங்களையே வணங்குவதற்கு இவர்கள் மறந்துதான் நிற்கிறார்கள். அதனால் இந்த நேரம் இந்த ஆத்மாவானது தன்னை அவர்களுக்கு நினைவுபடுத்தச் சொல்லி அழுது கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஏன் இப்படி நம்பிக்கையை கைவிட்டு மனமுடைந்து இருக்கிறார்கள்? வாழ்க்கையை பற்றி ஏன் இவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை? எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு கலக்கமும் இவர்களுக்குள் இல்லையே என்று சொல்லி அந்த ஆத்மா கருதுகிறது. கருப்பன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? எப்பொழுது நீ இந்த உலகத்தை விட்டும் இவர்களை விட்டும் சென்றாயோ அப்பொழுதே இவர்கள் ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையையும் தொலைத்து விட்டது போல உணர்கிறார்கள். யாரும் இல்லை, நமக்கென்று எதுவும் இல்லை, நாம் யாருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி எதிலுமே இவர்கள் மிகுந்த ஈடுபாடு இல்லாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இது போன்று அவர்கள் காணப்படுகிறார்களே தவிர மற்றபடி உன்னை நினைக்காமல் எல்லாம் அவர்கள் இல்லை. இப்படி ஒரு நிலை நீ வருவாய் அவர்களை காண்பாய் என்று தெரிந்தால் அவர்கள் அதனை செய்யாமல் இருப்பார்களா? நிச்சயமாக இப்பொழுது என் மூலமாக இதனை தெரிந்து கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த நொடியே ஒரு சொம்பு நீரை உன்னுடைய புகைப்படத்திற்கு முன்னால் வைத்து உன்னை வணங்குவார்கள். நிச்சயமாக நீ வருவாய் என்று அவர்கள் உணர்வார்கள். என் பிள்ளையே, கருப்பன் இந்த ஆத்மாவிற்கு இது போன்ற நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன். அதனால் இன்று இரவாவது உன்னுடைய வீட்டில் ஒரு செம்பு நீரை நீ இவர்களின் புகைப்படத்திற்கு முன்னால் வைத்துக்கொள்.
என் குழந்தையே, அது மட்டுமல்ல, வீட்டு வாசலில் கோலம் இருந்தால் எப்படி இவர்களால் உள்ளே நுழைய முடியும்? தெய்வம் அல்லவா அங்கே அமர்ந்திருக்கும். அப்படியானால் அந்த இடத்தில் ஆத்மாக்கள் வர முடியாது. இது எப்படி சாத்தியமாகும் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, இது எப்படி சாத்தியம் தெரியுமா? மகாலய பட்சம் ஆரம்பித்ததுமே தெய்வத்திற்கு தெரியும். அந்த நேரத்தில் ஆத்மாக்கள் இங்கு வருவார்கள். அவர்கள் வருகின்ற நேரம் இவர்கள் ஒதுங்கி நின்று அவர்களுக்கு வழிவிடுவார்கள். முன்னோர்கள் உன் இல்லத்திற்குள் வந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டியது மிக பெரிய அவசியமான ஒன்று. அதனால் தெய்வம் அவர்களுக்கு வழி கொடுத்து நிற்கும். அதுபோல ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது இவர்கள் உன் வீட்டில் இருக்கின்றதை நீ உணர வேண்டும். அந்த நேரமும் உனக்கு வரும். இப்படியாக இது போன்ற நாட்களில் அவர்கள் வழிவிடும் நேரம் நீ கோலம் போட்டிருக்க வேண்டிய அவசியமே உனக்கில்லை அல்லவா? தெய்வமே புரிந்து கொள்வார்கள். இந்த வீட்டில் ஆத்மாக்கள் வரப்போகின்றார்கள், இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அதை விரும்புகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வழிவிட்டு நிற்பார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு செய்திருந்தால் நிச்சயமாக இந்த ஆத்மா உள்ளே வந்திருக்கும். சரி, இந்த முறை விட்டுவிட்டாய் பரவாயில்லை. இந்த நாளில் தெரிந்து கொண்டால் அவர்களை வரவழைத்து விடு. அடுத்தது மீண்டும் அடுத்த மகாலய பட்ச நாட்களில் இதனை நீ சரியாக செய்தால் போதும். அவர்களை நீ நினைக்காமல் இல்லை, அவர்களைத்தான் எப்பொழுதும் நினைக்கிறாய், அவர்களுக்காகத்தான் வருந்துகிறாய். அவர்கள் சென்று விட்டார்களே என்று சொல்லித்தான் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நிம்மதியையும் இழந்து தவிக்கிறாய். ஆனால் இந்த நாளில் அவர்களை நினைத்தால் அவர்கள் வருவார்கள் என்று தெரியாமல் தான் நீ இருந்து விட்டாய். இனியாவது இதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் அவர்களை வரவழைக்க நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். அவர்களும் சந்தோஷமடைவார்கள். இது போன்று வெளியே நின்று கண் கலங்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது. என்னவென்றும் ஏதுவென்றும் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு என்ன நடந்தாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு எந்த நேரத்தில் எதை நடத்தினாலும் அதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் சொல்கின்ற சொல் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே உனக்கு சொல்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ கவனமாக இருந்தால் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. நீ எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கைகளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றிகள் உனக்கு நிறைவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
அத்தனை விஷயங்களும் உனக்குள் நின்று உனக்குரிய மாற்றங்களை கொடுப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிட்டதா? இந்த ஆத்மாவின் அழுகுரலை நிறுத்த நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். அவர்களுக்கு ஒரு சொம்பு தண்ணீரை நீ வைத்தால் போதும். என் குழந்தையே, பலரும் படையலிட்டு இன்று வணங்கி இருக்க வேண்டியது அவசியம். அப்படி செய்திருந்தால் அவர்களின் முன்னோர்கள் எல்லாம் பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டால் நம்மை சுற்றி நடப்பது எல்லாமும் நமக்கு இவர்களின் ஆசிகளோடு நல்லபடியாக நடக்க தொடங்கும். அவர்களும் மகிழ்ச்சியோடு இருந்தால்தானே நாமும் சந்தோஷமாக இருக்க முடியும். குறைந்தபட்சம் தண்ணீரை கொடுத்தாவது அவர்களை நீ சாந்தப்படுத்து. நிச்சயமாக உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு என்னவாகும் என்பதனை நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் எதுவென்றாலும் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியானதொரு நிறைவான புரிதலை கொடுக்கும் வரை நீ கலங்காமல் இரு. என்றும் இந்த கருப்பன் முன் நிற்கும் பொழுது இது போன்ற எந்த விஷயங்களானாலும் அதை உனக்கு நான் சொல்லாமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் நடத்தி தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கென மிகப்பெரிய புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு என்னாலுமே நன்மைகளை நடத்தும் என்பதுதான் உண்மை. இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதும் உண்மை. ஆத்மாக்களும் நம் வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்பதனை நாம் மறந்துவிடக் கூடாதல்லவா? அவர்களுக்கும் ஒரு உலகம் இருக்கிறது. அவர்களும் நம்மை காண வருவார்கள் என்பதனையும் நாம் மறக்க கூடாதல்லவா? என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.